Friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி சண்டே, சண்டே விளக்கு தான் பார்க்க போகிறீங்க. சண்டே மார்னிங் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். ஏன்னா சண்டே அன்னைக்கு நிதிஷ்ஜி அவங்க அப்பா வந்து சமைப்பாங்க. இது எப்பயுமே நடக்காது, எப்பயாவது ஒரு சண்டே வந்து அவங்க அப்பா செய்வார். இன்றைக்கி வந்து அவரோட ஸ்பெஷல் வந்து ஆலு பரோட்டா பண்ண போகிறாரு. அதுவும் இல்லாமல் நம்ம நிதிஷ்ஜி வந்து கூட வந்து அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறா, கற்றுக்க போகிறா. சின்ன சின்ன விஷயங்களை நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம குழந்தைங்க கற்றுப்பாங்க. அந்த விதத்தில் நம்ம நிதிஷ்டி செல்லக்குட்டி எல்லா விஷயங்களும் எங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டு வரா. அவளுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் பிடிச்ச மாதிரி அவளுக்கு செய் சொல்லி தர்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குக்கிங்கில் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, மற்ற டான்ஸில் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து வெளியில் அழைச்சிட்டு போக முடியல. அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவளுக்கு இப்போதைக்கு அவளுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் அவங்க அப்பாவுமே நிறைய முயற்சி பண்ணி சொல்லிக்கிட்டு வரோம். அவளை வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்னு ஒதுக்கி வைக்காமல் எல்லாமே இன்வால்வ் பண்ணி அவளை அவளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவளை எல்லா விதத்துலேயும் அவளுக்கு முதல் நிலைப்படுத்துறதுனால அவளால் எல்லாமே கற்றுக்க முடியுது. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா எல்லா விஷயங்கள்லையுமே. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். நம்ம கொடுக்குற மரியாதை அன்புல தான் வந்து அவங்க எல்லாமே கற்றுக்க முடியும். அந்த விதத்தில் நம்ம செல்லக்குட்டியோட ஒவ்வொரு நாளுடைய வளர்ச்சியுமே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவளுக்கு ரொம்ப இப்போ ஆர்வம் அதிகமாக இருக்குது, எல்லாமே கற்றுக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு வந்து என்னெல்லாம் தேவையோ இண்டிவிஜுவலாக அவள் லைஃப்க்கு ஃப்யூச்சரில் என்ன யாருடைய கையும் சார்ந்து இருக்காமல் ஒரு எந்த விஷயமாகட்டுமே அவள் தன்னை தானே பாதுகாத்துக்க பாதுகாத்துக்கிறதுக்கும் தனக்கு தேவையானதை தானே செஞ்சுக்கிறதுக்குமான ஒரு பவரை வந்து அவள் தன்னை அவளுக்குள்ளே உருவாக்கணும். அது மட்டும்தான் எங்களோட விருப்பமாக இருக்குது. காசு பணத்தை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம் யார் வேணாலும், ஆனால் தன்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கை தைரியத்தை நம்ம தான் கொடுக்கணும். அந்த விதத்தில் நம்ம செல்லக்குட்டி இப்போ சமையலில் இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே கற்றுக்கிட்டு வரா. அதனால் இன்றைக்கி அவங்க அப்பா அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்கிறத பார்ப்போம். செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆலு பரோட்டா தான். ஆலு பரோட்டா யார் செய்ய போகிறதுனா நித்திஸ்ரீ அவங்க அப்பா தான் செய்ய போகிறாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசியல் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஸ்மூத்தாக பண்ணி வச்சுக்கணும், கட்டி முட்டி இல்லாமல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கோதுமை மாவை எடுத்து இந்த மாதிரி கிண்ணம் செஞ்சு வச்சுக்கணும். இதுதான் அந்த ஆலு பரோட்டா செய்யறதுக்கு அந்த மசாலா உள்ளே பண்ண ஸ்டப் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணணும். இந்த மாதிரி கிண்ணம் பண்ணி அது உள்ளே நல்லா மசாலா ஃபில் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி நம்ம எண்ணெய் ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்துகிட்டா நம்மளுடைய ஆலு பரோட்டா ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இது வாரத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஃபுல்லாக நல்லா மசாலா வைக்கணும். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும் பேஸ்ட், அந்த மசாலா கட்டி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போது வெளியில் பிதுங்கி வராமல் இருக்கும். இதை அப்படியே சுருட்டி கையில் கொடுத்துட்டா குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து நார்த் சைடில் ரொம்ப முக்கியமாக என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ்டு வெஜிடபிள் ஊறுகாய் இருக்குல்ல, அதை தொட்டு சாப்பிடுவாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஆலு பரோட்டாவும் மிக்ஸ்டு ஊறுகாயும் தான். அவ்வளோ பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் அது. ஒரு தடவை சாப்பிட்டு சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த மாங்காய் எல்லா காய்கறிகளும் போட்டிருக்கும் அந்த ஊறுகாயில். கிண்ணம் கிண்ணமாக தருவாங்க, அப்படி இருக்கும். அவ்வளோ ஒரு அவங்க அந்த கடுகெண்ணெய் போட்டு அந்த ஊறுகாய் இருக்குமா, அதுவா ஏதோ ஒன்று சம் ஏதோ ஒன்று அப்படி பா சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை எங்கள் வீட்டில் இது கண்டிப்பாக அவங்க அப்பா செஞ்சு கொடுப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் நித்யஸ்ரீ அப்பா தான் குக் பண்ணுவார். எல்லா நாளும் கிடையாது, வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா வந்து செய்வார், இல்லைன்னா செய்ய மாட்டார். அவர் குக்கிங்கில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இருந்தாலும் டைம் இருக்காது. அதனால் அந்த சண்டே மட்டும் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை செஞ்சு கொடுப்பாரு. ஏ அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது வந்து இந்த ஆலு பரோட்டா தான் இருக்கும் எங்கள் வீட்டில். அது இல்லாமல் இன்னும் ஒரு நார்த் இந்தியன் ஃபுட்டு தான், லிட்டின் பேர். அதுவும் ரொம்ப சூப்பராக பண்ணுவார். அது அந்த க்ரீன் சட்னி கூட வச்சு சாப்பிட்ணும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவும். இது பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு வேறு பசி வந்தாச்சு. ஆனால் அவங்க அப்பா ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக சமைப்பார். அதுதான் உடனே நித்யஸ்ரீ பசின்னு வந்துட்டா. வந்துட்டு அப்பா நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவள் தோசை திருப்புற மாதிரி திருப்பினா, அப்படி செய்யக்கூடாது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொறுமையாக வேக வச்சு திருப்பணுன்ட்டு அப்புறம் அவங்க அப்பா தான் அவருக்கு அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். என்ன இருந்தாலும் அப்பா அம்மா தானே குழந்தைங்களுக்கு நம்ம லெசன் எடுக்கிறதெல்லாம் நம்மளை பார்த்து தான் குழந்தைங்க கற்றுப்பாங்க. அதனால் தோசை டக்கு டக்குன்னு திருப்புற மாதிரி இதை திருப்பலான்னு பார்த்தேன். ஆனால் அது நல்லா எண்ணெய் ஊற்றி ஊற்றி தலை பொன்னிறமாக வேக வச்சு எடுத்தால் தான் நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இந்த ஆலு பரோட்டா சாப்பிட ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். அதுக்குள்ளே நாக்கெல்லாம் அப்படியே சுழட்டி ஆஹா எம்மி எம்மின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டா. அப்புறம் ரெண்டு சப்பாத்தி செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று செய்யுமான்னு சொல்லி அதை சொல்லி கொடுத்தது. அப்படி ஏன்னா தோசை எப்படி செய்யணும், இந்த ஆலு பரோட்டா சப்பாத்தி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாதிரி டைமிங் வேறுபடல, அதெல்லாம் அவளுக்கு புரிய வைக்கணும். இதை இப்படி செய்யணும், அதை அப்படி செய்யணும் சொன்னால் புரிஞ்சுப்பா. அப்போ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். சிம்மில் வச்சு அழகாக பொரித்து எடுத்த மாதிரி எடுக்கணும். நம்ம வேகமாக வச்சு டக்குன்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், அது ஒரு மாதிரி ஆகிடும், அது தீஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த பிளாக் வராமல் அந்த ஒரு மாதிரி கலரில் அழகாக சுட்டு எடுக்கணும் அந்த ஆலு பரோட்டாவை. அது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா, ரொம்ப தேவைப்படாது, மேலே தடவி தடவி எடுக்கணும். அப்போ தான் அது நல்லா இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும். இதை நல்லா அப்படியே லேசாக அப்படியே ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் கனமாக இல்லாமல் ஓரளவுக்கு அழகாக சுட்டு எடுக்கணும். அதை அது செய்யும் போதே அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நித்தியஸ்ரீக்கு செஞ்சு முடிச்சுட்டு அழகாக வந்து உட்காந்துட்டா. ஆனால் என்னென்னா அவளுக்கு அந்த ஸ்வீட் பிடிக்காது, சாஸ் தொட்டு சாப்பிட பிடிக்காது. அதை ஃப்ரீயாக செஞ்சு கொடுத்துட்டாலா அவளுக்கு ஒரு மாதிரி முகம் வாடி போச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு அந்த மசாலாவே கொஞ்சம் கொடுத்தோம். அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு இது பண்ணா. சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து புது துணி நிறையா இருந்தது, அதுக்கெலாம் ஓவர் ஓ அது என்ன மேல் தையல் போடணும், இல்லைன்னா கிழிஞ்சு போயிடும், தையல் விட்டுடும். அதனால் சரி நான் தச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நித்யஸ்ரீ வந்து கூடவே வந்து அந்த மோட்டரெல்லாம் ஆன் பண்ணுறதுக்காக உட்காந்துக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த மாதிரி இப்போ இனி அவளுக்கு டைலரிங்கில் கொஞ்சம் கொண்டு போகலாம் இந்த லீவில் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கு. அதுக்கு தான் வீட்டில் கொஞ்சம் பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த மோட்ரு ஓட்டுறதை வந்து அமைக்க சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன்.
எனக்கு வந்து சுடிதார் வந்து தைக்க தெரியும், சுடிதார் தைக்க தெரியும், ப்ளவுஸ் தைக்க தெரியாது. அப்படியே இருந்தாலுமே ரொம்ப நேரம் உட்காந்து தைக்க மாட்டேன்னா, எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால எனக்கு உட்கார முடியாது ரொம்ப நேரம். சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து டீ போடுறாங்க. டீ போட்டுட்டு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் இதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கடைக்கு தான் போக போகிறோம். ஏன்னா கடையெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்குது. அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் தோட்டத்தில் நிறையா இருந்ததா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு தேங்காய் தொகையல், தேங்காய் பொடி அரைச்சி வைக்கணும், அதுக்கு ரெடி பண்ணணும். சரி, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்காய் சாதம் பிடிக்காதனால தேங்காய் சாதம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதை யார் செய்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி தான். வெரைட்டி ரைஸுங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும் எங்கள் வீட்டில். தேங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் புளி சாதம், இந்த மாதிரி சாம்பார் சாதம், இது மாதிரி வெரைட்டியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ தேங்காய் சாதம் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனில் நிற்கவே முடியாத அளவுக்கு இப்போ கடுமையாக வெயில், இப்போயே கண்ணை கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வெயில் வந்து கடுமையாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வரமோ அவ்வளோ நல்லதுங்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா அவ்வளோ தலை சுற்றி விழுந்துடுற மாதிரி தான் வெயில் வந்து கடுமையாக இருக்குது. சிம்பிளாக சாப்பிட்ணும், அதே சமயம் காரம் அதிகம் இல்லாமல் ஹெல்த்தியாக நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கணும். அதனால் இனி அந்த மாதிரி சாப்பாட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதிக அளவு வெயில் இருக்கும்போது நம்ம உடம்பு வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி சாப்பாடு சாப்பிட்ணும். நிறைய மோர், நீர் மோர் சேர்த்துக்கணும். ஆனால் இப்போ ஏன்னு தெரியல, எங்களுக்கு இந்த வெயிலில் வேர்த்து வேர்த்து கொட்டி எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் சளி, இருமல், காய்ச்சல் அப்படி ஒரு பதினஞ்சு இருபது நாளாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. நாங்கள் சாப்பாடெலாம் பேக் பண்ணிகிட்ருக்கோம். என் கையில் பார்த்தீங்கன்னா கத்தி பட்டுடுச்சு. கத்தி வந்து நல்லா தேங்காய் வெட்டும் போது க தேங்காய் உருண்டு போய் கையில் வந்து கத்தி பட்டு நல்லா அதோட நிறைய ரத்தம் வந்துருச்சு. கட்டு போட்டுமே நிற்க மாட்டேங்குது. ஏன்னா முட்டி நடு விரலில் இருக்கிற முட்டிங்கிறதுனால அது வந்து கையை மடக்க கொள்ள இருக்கும்போது நிறைய ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. வலி வேறு அதிகமாக இருக்குது. ஒரு கரண்டியை கூட பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லாமே நம்ம நித்தி நித்தியஸ்ரீ தான் பேக் பண்ணிகிட்ருக்கா. யாருக்கு என்ன சாதம் பொரியல் எல்லாம் வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மற்ற வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்புறம் கடைக்கு போய் அங்கே வேலையை பார்க்கணும். அந்த தைக்கிற துணியெல்லாம் புதுசுலாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஓர் என்ன சொல்லுவாங்க மேல் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் செஞ்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லும் கொஞ்சம் கடையில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படி ஈவினிங் போல் சமோசா இருக்கும், அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு சூப்பராக அன்றைக்கி பொழுது எங்களுக்கு ஹாப்பியாக போகும் ஒவ்வொரு சண்டேவும். அப்புறம் மிச்ச துணி இருந்தது, சரி அதையும் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிச்சி நித்தியஸ்ரீயும் வந்து அந்த துணிக்கெல்லாம் மேல் தையல் போட்டுட்டு அப்படி ஓரம் அடித்து புதுசாக வாங்கினோடனே கையோடு செஞ்சுட்டா அந்த வேலை ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு தடவை போட்டு நினச்சி எடுத்து தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் கையோடு தைச்சி எடுத்து வச்சுட்டா இப்போ வெளியில் எங்கேயாவது போகிறோம் வரோன்னா நம்ம ஈஸியாக போட்டுட்டு போயிடலாம், தையல் விடாமல் இருக்கும்.
அதனால் மேல் தையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி பொழுது ஓடிச்சு எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.